வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் 3 அக்டோபர் 2024. வங்கி ஏல சொத்துக்கள் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இது வந்து கடற்கரை அருகில் இருக்குங்க. ஈஞ்சம்பாக்கம் காலி நிலம்ங்க. எல்லாமே சுற்றி பெரிய பெரிய பங்களாஸாக அந்த மாதிரி தான் இருக்குது. சுற்றி வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது, பங்களாஸ் இருக்குது. லேண்டு இதுதான். 2 கிரவுண்டு வருங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கா? எல்லாம் சுற்றி வீடு தான், பங்களாஸ் டைப் தான். காலி நிலம், குடியிருப்பு பகுதி, ஈஞ்சம்பாக்கம், சின்னாண்டி குப்பம் கடற்கரை சாலை, சுத்தமான தண்ணீர், வெட்டுவான்கேணி, ஈஞ்சம்பாக்கம் ECR. மறுபடியும் சொல்கிறேன், காலி நிலம், குடியிருப்பு பகுதியில் இருக்க ஈஞ்சம்பாக்கம், சின்னாண்டி குப்பம் கடற்கரை சாலை, சுத்தமான தண்ணீர், வெட்டுவான்கேணி, ஈஞ்சம்பாக்கம் ECR. நிலப்பரப்பு 4840 சதுரடி, அளவு 40க்கு 120, ஐடியல் சைஸு சார். எந்த ஒரு இதுக்குமே. கடல் பக்கம் இருக்குது, வடக்கு பார்த்த சொத்து, தனிஷ்க் ஜுவல்லரி பக்கத்தில் இருக்குங்க லேண்ட்மார்க். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 2,98,24,000. மறுபடியும் சொல்கிறேன், 2,98,24,000. ஏல தேதி 18 அக்டோபர் 2024. திரு சிவகுமாரை அழைக்கவும் 9087232211. மறுபடியும் சொல்கிறேன், 9087232221 அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.